ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்றதை என்னோடய ஸ்டைலில் பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன், மஞ்சள் தூள், இஞ்சி, பூண்டு இதை மூணையும் சேர்த்து வேக வச்சுக்கணும் குக்கரில். நான் ஒரு 4-5 விசில் விட்டேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி மட்டன் எப்படி வேக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க, ஓகேவா? இது சூப்பராக இருக்குங்க. நான் அடிக்கடி ட்ரை பண்ணுறது நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் குக்கரில் வேக வச்சதுக்கப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் பட்டை, ஒரு மராட்டி முக்கு, மல்லி, வத்தல், வெள்ளைப்பூடு, ஓகேவா? இதெல்லாம் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும் நல்லா. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, மட்டனுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் சும்மா எண்ணெய் எதுவும் விடாமல், ஆயில் எதுவும் விடாமல் சும்மா ரோஸ்ட் பண்ணுறேன், ஓகேவா? ரோஸ்ட் பண்ணதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஆறவும் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அப்புறம் அதே மண் சட்டியில், நான் மண் சட்டியில் வைக்கிறேன். நீங்கள் எதுலனாலும் உங்களுக்கு எது தோதோ அதை வச்சுக்கலாம். நான் மண் சட்டியில் 3 ஸ்பூன் நல்லா 100 ml இருக்கும் நல்லெண்ணெய், அவ்வளோ விட்டுருக்கேன். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை. அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரவும் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் நான் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ஒரு 100 வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வதக்கிடணுங்க. நல்லா வதங்குற அளவுக்கு சூப்பராக வதங்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போட்டால் போதும். தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா மட்டன் சுக்கா வந்து புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டால் போதும். இதையும் நல்லா வதக்கிடணும். இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, அந்த வேக வச்ச மட்டனை வந்து அதோட சேர்த்துக்கணும். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா தண்ணி நல்லா வற்றி வந்துடும். அதனால் தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. நம்ம மூடி போட்டு தான் வைக்க போகிறோம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும், ஓகேவா? தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன், ஓகேவா? சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. வேக விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரும். நான் ஆற வச்சுருந்த அந்த பொருள் எல்லாமே நான் அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. அப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் வற்றி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை தூக்கி அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
பார்த்தீங்களா, கொஞ்சம் நல்லா மூடி போட்டு மூடி வேக வச்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தோன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து மட்டன் சுக்கா தயாராக இருக்கும். இதுதான் என்னோடய ஸ்டைலில் உள்ள மட்டன் சுக்கா. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? இதுதான் என்னோடய ஸ்டைலில் உள்ள மட்டன் சுக்கா. இதில் ஏதாவது தவறு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன், ஓகேவா? மட்டன் சுக்கா கொஞ்சம் மேலே பெப்பர் பொடி போட்டேன், நான் அதை உங்கள்கிட்ட சொல்லலை, வீடியோலையும் காட்டலை, ஓகேவா? பெப்பர் பொடி போட்டுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி இறக்கிடலாம். சூப்பரான மட்டன் சுக்கா நல்லா சூப்பராக தயாராகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? இதில் ஏதாவது பொருள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா mutton chukka, mutton 65, egg, rasam, சாதம், ஒயிட் ரைஸ், அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.